Hello friends, welcome to cooking and lifestyle. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இடியாப்பத்துக்கு கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கடப்பாவை விடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணி முடிச்சிடலாம். வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், நாலு மிளகு, கொஞ்சம் சோம்பு. இது எல்லாமே நம்ம வந்து வறுக்காமல் அப்படியே மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு பொரிஞ்சதும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க மூணு பெரிய வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. மிளகாத்தூளும் சேர்க்க போகிறது இல்லை. அதனால ஆறு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு குழம்பு தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, குழம்புக்கு இட்லி தொட்டு சாப்பிட்ணும். அதனால நல்லா தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ நான் செய்யக்கூடிய அளவு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. ரெண்டு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு பாதி இப்போ சேர்த்துக்கிறேன். மீதி பாதி வந்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி மசாலாலாம் அரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக பாதி உப்பு இப்போ சேர்த்துக்கிறோம். மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி வந்துடும். இஞ்சியும் பூண்டையும் நம்ம வந்துட்டு தேங்காவோட அரைக்க போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க தேவையில்லை. இதில் பார்த்திங்கன்னா தக்காளியும் வந்துட்டு ரெண்டு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் சேர்க்கிறோம். தக்காளி பழம் அதிகமாக சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு வந்து தக்காளி குழம்போட டேஸ்ட் வந்துடும். அதனால தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நீங்கள் ஒரு தக்காளி பழம் இல்லைன்னா ரெண்டு போட்டுக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் இன்றைக்கி நான் இந்த குழம்பு வச்சிட்ருக்கேன். எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க இட்லி தோசைக்கெலாம். நல்லா சுட சுட இட்லியில் வந்துட்டு இந்த மாதிரி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு தெரியாதுங்க, அவ்வளோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். செம்மையாக இருக்கும். இதில் பட்டை லவங்கத்தை எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி ஊற்றுறோம். அதோட ஃப்ளேவர் வந்துட்டு குழம்புல இருக்கும். அதுவே வந்துட்டு ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. ஏன்னா நம்ம ரெண்டு பட்டை நாலு லவங்கம் அப்படி தான் சேர்க்குறோம். அதனால் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே சமயம் ஓவராக அந்த மசாலாவும் நம்மளுக்கு வந்து இந்த கிரேவியில் இருக்காது. ரொம்ப ப்ளைனாக இருக்கும். உடம்பு சரியில்லாத டைமில் கூட நம்மளுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வந்துட்டு இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதனால மீடியம் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக மசிச்சிடாமல் கொஞ்சம் உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க.
நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க தேங்காய் விழுது முந்நூறு எம்எல் கிளாஸில் மூணு கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு முன்னாடியே பாதி போட்டுட்டோம். இப்போ மீதி உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ குழம்பு கொதிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் இட்லி ரெடி பண்ணிடுறேன். இப்போ பக்கத்தில் இட்லி வெந்து முடிக்கும் போது குழம்பும் நம்மளுக்கு கரெக்டாக ரெடி ஆகிடும். ஏன்னா குழம்பு நான் எல்லாம் வணக்கி தாளித்து விட்டாச்சு. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அஞ்சு நிமிஷம் கொதி வந்தால் போதும், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ அந்த கேப்பில் நம்ம இட்லியும் ஊற்றி எடுத்துக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இட்லி தாங்க தோசையை விட எனக்கு ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் ஆன புதுசுலலாம் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு இட்லி அதிகமாக பிடிக்காது, தோசை தான் எப்போ பாரு தோசை தோசைன்ட்டே இருப்பார். இப்போ என் கூட சேர்ந்து என்னை விட அதிகமாக இட்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான டிஃபனுக்கு சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி. மசாலா வறுத்து அரைக்காமல் ப்ளைனாக தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்க டிஃபன் உருளைக்கிழங்கு குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மழை காலங்களில் நைட்டு டின்னருக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பூரி சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலையை ஒரு கைப்பிடி நிறையா கிள்ளி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, நல்லா சுட சுட மல்லிகைப்பூ இட்லி ரெடியாக இருக்குது. அது கூட குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அப்படியே என்னோடய ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. பாய்.